செல்லக்குட்டி தங்கம், மஞ்சள் கலர் rainlily இருக்குதுல்ல, நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு அப்படியே ஒரு மஞ்சள் சிட்ரினான்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஃப்ரீயாக 5 பல்ப்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஆர்டர் போடுறவங்களுக்கு, நம்மக்கிட்ட rainlilies order பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ பல்ப்ஸ் வந்து இது வந்து 5 5 பல்ப்ஸ் கொடுக்குறோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்ப்ஸ் மெச்சூராகவே இருக்குது. ஆக்சுவலி குட்டி குட்டி பல்ப்ஸ் தான். ஸோ எந்த பேட்சில் எப்படி வரும்னு சொல்லவே முடியாது. இந்த சைஸ் பல்ப்ஸ் தான் 5 5 கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. இது ஆல்ரெடி ஆர்டர் போட்டவங்களுக்கு நான் பேக் பண்ணுறதுக்காக எடுத்து வாஷ் பண்ணி சூப்பராக வச்சுட்ருக்கேன். ஸோ நீங்கள் 5 வேணுனாலும் 5, 10 வேணுனாலும் 10 கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வேண்டான்னு சொன்னாலும் ஓகே தான். நிறைய பேர்த்துக்கு இது இருக்கும். இதுவே ஒன்று பூத்து வரும்போதே அதுலேருந்து சீடு வந்துடும். அது உங்களுக்கு நிறைய மல்டிப்ளை ஆகும். பட் எல்லோவே இல்லை, கூட்டமாக ஒரு தொட்டி ஃபுல்லாக எல்லோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நம்மக்கிட்ட நிறைய இருக்குதுன்னு சொல்லி நான் கூட மார்க்கெட்டில் இது வந்து 10 ருபீஸ், சில பேர் வந்து 20 ருபீஸ் கூட தான் சேல் பண்ணுறாங்க. பட் தமிழச்சி GARDENல ஆர்டர் போட்டு பிளான்ட்ஸ் வாங்குற தங்கங்கள் வெறுங்கையோடு போகக்கூடாதுன்றதுக்காக எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட், அதை தான் இந்த எல்லோ rainlily. Thank you.